மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரிலேயே மயூரி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டிருந்த கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய முகூர்த்த நாள்லாம் வருது. அதுக்காகவே நிறைய பேர் ஒரு சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷனான இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. வித் ப்ளவுஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் தான் கிடைக்கும். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா எல்லா சுங்குடி காட்டன் சாரிக்குமே நம்ம வித் ப்ளவுஸோட கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் வந்து ப்ளவுஸ்க்காக வெளியே வேறு எங்கேயுமே போக தேவையில்ல. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போகிறோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sai Tex. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரீ கொடுத்துட்ருக்கோங்க. லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னர்ஸ் இந்த வீடியோவில் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான சுங்குடி காட்டன் சாரிலேயே மயூரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு சூப்பரான இந்த மேங்கோ பார்டர் டிமாண்டிங்கான இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோங்க. சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான கலர் சார்ட். நீங்கள் வந்து தேடி தேடி போனாலும் கிடைக்காத கலர் சார்ட்டில் கொண்டு வந்திருக்கோம் நம்ம இன்றைக்கி. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ வித் மெரூன்லாம் ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலருங்க. நல்ல ஒரு டார்க் மெரூன் உங்களுக்கு. அதுலேயுமே வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற சாரீ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் செப்பரேட்டாக வருதுங்க. அதே மெரூன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி வருங்க. வேல்தாரி லைன்ஸ் வச்சு வரும், ஜரி சிக்கடு வரும். ஸோ வந்து ப்ளவுஸோட பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சாரியோட ரேட் 720 மட்டும்தாங்க. இதோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில் 1000 ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க வித்தவுட் ப்ளவுஸ் மட்டுமே. ஸோ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா with blouse with free shipping, shipping சார்ஜஸ்மே சேர்த்து உங்களுக்கு 720க்கு நம்ம தரோம். இன்றைக்கி நாம் ரொம்பவே ஒரு சூப்பரான சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் பட்டு சாரி மாதிரியே இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணிங்கன்னா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனில் வரும். 100 count saree. So saree பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர், கீழே 10 இன்ச்சு பார்டர், மேலே வந்து உங்களுக்கு ஒரு 5 இன்ச்சு பார்டர் வரும். கோல்டன் ஜரி பார்டர், ரொம்ப ஒரு சூப்பரான பார்டர். இந்த பார்டர் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோங்க. இந்த டைம் நேவி ப்ளூ வித் ஒரு பர்பிள் கலரில் இருக்குது.
ஸோ இதில் இருக்கிற பார்டர் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆகும், சேம் பார்டர் வராது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மயில் இருக்குது. ஸோ இதே பார்டர் டிசைன் தாங்க அதுலேயுமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த பார்டர். ஒரு இதில் வந்து பல்லாக்கு டிசைன்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப யூனிக்காக வந்திருக்கு இது. இந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்குங்க. இதுவுமே வந்து ஒரு மயில் டிசைன். ஸோ இது அதுவே மாதிரி வந்திருக்குங்க பல்லாக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. உருவம் வேணான்றவங்க மென்ஷன் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கும். சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வியூ இந்த மாதிரி இருக்கும். இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி சீர் பல்லு கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 மீட்டர் வரும். ப்ளவுஸு எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ளவுஸு செப்பரேட்டாக வருங்க. ஸோ அதே கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். சுங்குடி காட்டன் சாரீ வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் மட்டும்தான் கிடைக்கும். நம்ம Sai Texல நீங்கள் ப்ளவுஸுமே சேர்த்து எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ப்ளவுஸ் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மேட்சிங்காக கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஸோ நம்மக்கிட்ட அந்த மாதிரி இல்லாமல் எல்லாத்துக்குமே வித் ப்ளவுஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சாரீ சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். சாரியோட ரேட் 720. சிங்கிள் சாரியுமே வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட rate 720 with free shipping. So எந்த சாரீ வேணுன்றது டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பிங்க் வித் ஒரு பர்பிள் கலருங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த colour most demanding colour. So நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த கலர் காம்பினேஷன்ஸ். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோலம் டிசைனில் வந்திருக்கு. சூப்பரான ஒரு கோலம் பேட்டர்னில் வந்திருக்குங்க. ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே இதே சேம் பார்டர் வராதுங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னுமே வச்சு வந்திருக்கு. ஒரு ஃப்ளவர் புட்ட இது மாதிரி டிசைன்ஸ் இருக்குது. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. மெட்டீரியல் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். வித் ப்ளவுஸ் கலெக்ஷனுங்க. அதே கான்ட்ராஸ்ட் கலர் பர்பிள் கலரில் ப்ளவுஸ் வந்திருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா most demanding colour. So video பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைட் க்ரீன் வித் ஒரு பாட்டில் க்ரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டருங்க, 10 இன்ச் பார்டர். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் எடுக்கும் போதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சின்ன பார்டருமே வச்சு கொண்டு வந்திருக்கும். மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். ஃப்ளீட்ஸ்லாம் எடுக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கேட்குங்க இது.
With blouse collections same bottle green கலரில் ப்ளவுஸுமே அவைலபிள் இருக்குங்க. ப்ளவுஸோடு சேர்த்து ஃப்ரீ ஷிப்பிங். சாரியோட ரேட் 720 மட்டும்தான். ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மெரூன் வித் ஒரு பீச் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த பார்டருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான பல்லாக்கு டிசைன் வச்சு வந்திருக்குங்க. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பார்டரில் இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும். ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இன்றைக்கி வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ கலர் காம்பினேஷன். மேட்சிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் போய் எங்கே தேடினாலும் கிடைக்காது போல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் மேட்சிங் ப்ளவுஸோடு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க இந்த கலெக்ஷனை. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், அதுவுமே ஒரு சேலஞ்சிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் சாரியோட ரேட் 720. எல்லோ வித் ஒரு சூப்பரான க்ரீன் கலர் காம்பினேஷனுங்க. எவர் க்ரீன் கலர் காம்பினேஷன் நம்மளுக்கு பட்டு சாரியிலலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோங்க. Material 100 count saree. So ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். அதுவுமே பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பார்டர்லாம் நீங்கள் வாஷ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஷிங்க் ஆகாதுங்க. சேம் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக பயப்படாமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸுமே வந்திருக்கு. இது சாரியோட ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் அதே க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். ஸோ இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சுங்குடி ப்ளவுஸுங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜரியுமே வச்சு வந்திருக்கு டிசைன்ஸு. கரெக்டான ஒரு மேட்சிங் ப்ளவுஸுங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான bridal wear collection. Navy blue with ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே நம்ம லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே வேல்தாரி collections, zari checked collections, long border Mayuri, so இந்த மாதிரி எல்லா கலெக்ஷனும் மல்டிபிள்ஸு எல்லாமே நிறைய கலர் காம்பினேஷனோட அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே வித் ப்ளவுஸோட அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
அதே மாதிரி இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த மயூரியில் நம்ம வித் ப்ளவுஸோடு கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எங்கே போய் தேடினாலும் உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா சேம் அதே கலரில் கொண்டு வந்திருக்கோங்க, கான்ட்ராஸ்ட் கலரில். சாரியோட ரேட் வித் ப்ளவுஸோட உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரோங்க. சாரியோட ரேட் 720 மட்டும்தான். ஒரு சூப்பரான sandal with navy blue colour காம்பினேஷனுங்க. Light with dark colour ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மயில் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மயில் வச்சு கேட்குறீங்க. ஸோ இதில் வந்து நிறைய மயில் டிசைன் இருக்குது, உருவம் இல்லாமலும் இருக்குது. உருவம் வேண்டான்றவங்க மட்டும் மென்ஷன் பண்ணுங்கள். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு பாருங்கள். சாரியோட ஃபுல் வியூ கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துருங்க. ஸோ அதே நேவி ப்ளூ கலரில் மேட்சிங் ப்ளவுஸ் வந்துருங்க. ஆரஞ்சு வித் ஒரு காஃபி ப்ரௌனுங்க, டார்க் ப்ரௌன் கலர், பிளாக் கிடையாது. மேரேஜுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கெல்லாம் நிறைய பேர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ்லேயே கிராண்ட் கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பிளாக் இல்லைங்க, டார்க் ஒரு காஃபி ப்ரௌன் கலர். இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலே லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸ். இதோடைய மார்க்கெட் ரேட் வெளியில் 1000 ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தாராளமாக நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்மளுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம், லாங் பார்டர் வேல்தாரி, ஸ்மால் பார்டர் வேல்தாரின்னு நினைக்கிறேங்க. 1016 போட்டிருக்காங்க மீஷோவில். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 799 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட ப்ளவுஸோடு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த எல்லா கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா வெளியில் மார்க்கெட் ப்ரைஸை விட நம்ம ரொம்ப ஒரு லோயஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் இந்த ப்ரைஸ் பாயிண்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கை ப்ளூ வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், இப்போ நியூவாக கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Tex பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரீ கொடுத்துட்ருக்கோம். லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னர்ஸ் இந்த வீடியோவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. With blouse with free shipping. சாரியோட ரேட் 720. டார்க் பர்பிள் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். மேங்கோ பேட்டர்ன் வச்சு ஒரு பார்டர் டிசைன்ஸ். இந்த மாதிரி மேங்கோ பேட்டர்ன் வச்சு நிறைய பேர் நம்மக்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்டிருக்கீங்க. அதுக்காகவே ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல ஒரு டார்க் பர்பிள் வித் ஒரு dark navy blue colour. So அதுலேயுமே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கோபுர டிசைன் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான பேட்டர்ன். மேலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ டிசைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. இந்த சாரியும் நெக்ஸ்ட்டு பார்க்குற சாரீக்கும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கிடையாது, வித்தவுட் ப்ளவுஸ். ஸோ இது ரெண்டுமே மட்டும் உங்கள் ப்ளவுஸ் இல்லாமல் வந்திருக்குங்க.
வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு ப்ளவுஸ் கிடையாது, நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு வந்து மேட்சிங் ப்ளவுஸ் கேட்காதீங்க. ஏன்னா வந்திருக்கதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் தான் இந்த சாரீ. இதுக்கு நெக்ஸ்ட்டும் வந்திருக்குங்க வித்தவுட் ப்ளவுஸ். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 599 with free shipping. Last week best comment பண்ண லக்கி வின்னர்ஸ் யாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேரோட கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பார்க்கும் போதே ரொம்ப படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுலேருந்து நம்ம ரெண்டு பேர் வந்து செலக்ட் பண்ணுறது ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க்காக தான் இருக்கும் எனக்கு. ஸோ அதுலேயுமே வந்து நம்ம வந்து ரெண்டு பேர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அவங்களுடைய கமெண்ட்ஸுமே நான் ஸ்க்ரீனில் வைக்கிறேன் பாருங்கள். ஸோ அந்த லக்கி வின்னர்ஸ் யாருன்னு பார்க்கலாம். Nithya Senthil M9Q, Thala Poongodi 6335. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி வின்னராக செலக்ட் பண்ணியிருக்கிறோம். Congratulations to lucky winners. இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய அட்ரஸை ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. சாய் டெக்ஸ்லேருந்து உங்களுக்கு சாரீ நாங்கள் சென்ட் பண்ணுவோம். க்ரீன் வித் ஒரு லெமன் எல்லோ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக வந்திருக்கிற கலர் காம்பினேஷன். இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா பார்டர் டிசைன்ஸ் பல்லாக்கு டிசைனில் வந்திருக்கு. வீடியோவில் அவ்வளோக்கா தெரியல உங்களுக்கு, கொஞ்சம் நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம் இந்த டிசைன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பல்லாக்கில் தூக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு கலெக்ஷன் இந்த பார்டர் டிசைனுங்க ரொம்ப அழகாக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு அதே லெமன் எல்லோ கலரில் பல்லு வந்துடும். Without blouse collections. So இந்த சாரீக்கும் இதுக்கு முன்னாடி காமிச்ச அந்த கலர் சாரீக்கு மட்டும் நம்மக்கிட்ட ப்ளவுஸ் இல்லைங்க. ப்ளவுஸ் இல்லாமல் வந்திருக்கு எனக்கு. ஸோ இது ரெண்டும் மட்டும் பார்த்தீங்கன்னா 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். மிச்சம் எல்லா கலெக்ஷனுமே வித் ப்ளவுஸ் மட்டும் தாங்க. அது வந்து ப்ளவுஸ் இல்லாமல் கேட்காதீங்க. ஸோ இந்த ரெண்டு சாரீ தவிர மிச்சம் எல்லாமே வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். சாரியோட rate 720 with free shipping. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.